டிட்டு யார் கூட விளையாடுற இப்படி? ஐயோ, ஏன் அவனை நீ தொல்லை பண்றேன்னு எனக்கு வேற கோவப்படுறான் பாரு. இவன் கூட விளையாடணுமாமா அவனுக்கு. டிட்டு யாரு எப்படி மூச்சு வாங்குது பாரு. இப்படி விளையாடணுமா உனக்கு? ஹேய், உனக்கு இப்படி விளையாடணுமா? ஆ, இங்க வா. டாடி டிட்டு கூட விளையாடுதா? உன் கூட விளையாடணுமா? சரி சரி, விளையாட சொல்கிறேன். உன் கூட விளையாட சொல்கிறேன், விளையாட சொல். சரி சரி சரி. சத்தம் மூச்சு. டாடி எங்க? டாடி எங்க? விளையாடணுமா நீ டாடி கூட விளையாடணுமா? சரி சரி, விளையாடலாம் விளையாடலாம். சூப்பர். கத்தக்கூடாது. டாடி எங்க? டாடி எங்க? உன் கூட விளையாடணுமா? விளையாடணுமா நீயும்? இங்கே வரியா? இங்கே வரியா? ஆ, டிட்டு கூட விளையாடுதா? சரி சரி வா. ம் சரி சரி சரி. அவனை இப்படி கொஞ்சணும். ப்ரூனோ இப்படி கொஞ்சினாதான் அவனுக்கு பிடிக்கும். ஏன் ப்ரூனோ? ஏன் ப்ரூனோ? ம் ம் போ, அம்மா கூப்பிடுது, உள்ள போ, உள்ள போ, அம்மா அடிக்கும் போ, அம்மா அடிக்க உள்ள போயிரு, ஓடி போயிரு உள்ள, அம்மா அடிக்க போ.
உள்ள வா, உள்ள வா, அங்க வா, அம்மாட்ட வா, அம்மாட்ட வா, உட்காரு. டிட்டு உட்காரு. Tittu good boy, good boy Tittu, good boy, good boy.
ம் குட் பாய். அம்மா அடிக்கும்ல, உட்காந்துக்கோ உட்காந்துக்கோ, இங்கே உட்காந்துக்கோ.
உட்காரு, உட்காந்துக்கா, உட்காந்துக்குமா, ம் உட்காரு.
கொட்டாயில விட வேண்டாம், படு.
ஓடிட்டு மூச்சு வாங்குது வேறு. Good boy Tittu, good boy, good boy.
Tittu hi சொல்லிருப்போம், நீ நிறைய பேர் கேட்குறாங்க. டிட்டு ஹாய் சொல்லிரு.
I bye Tittu, I bye, I bye கூட அம்மாக்கு.
ஐஃபை கொடு, ஐஃபை
I bye Tittu, I bye Tittu, I bye, I bye.
குடு. இருக்கா இவன், உன்னை விளையாடுறது தேடுறான். ஏன்டா? ஏய் விளையாடணுமா உனக்கு? விளையாடு விளையாடு அவன் கூட.
அப்படியே அந்த
ஏய், அவன் கூட நீ விளையாடுவியா? அங்க வாரு, இவன் கூட விளையாடுறது அவனுக்கு பொறாமையாயிருச்சு. அங்க வாரு, இவன் அவனை கொஞ்சிட்டு வா. அவங்க வாழாட்டுறான் பாரு உன்னை பார்த்துட்டு.
குச்சங்க குச்சங்க குச்சி குச்சி குச்சி.
அங்கத்தியா அவனை கொஞ்சணுமாமா நீ?
டேடி கூட விளையாடணுமா ப்ரோ? டிட்டுக்கு ப்ரூனோக்கு. ஆ இப்போ அவன் விளையாண்டானே இவனுக்கு பொறாமையாயிருச்சு. இப்போ இவனுக்கு விளையாடணும்.
அவன் கடிப்பான் அதான்.
ஏன் ப்ரூனோ? இப்போ விளையாடு வா, இங்கே வா. இப்போ வெளியே போய் விளையாடு, இங்கே வா. தம்பி கூட விளையாண்டுனா அண்ணனுக்கு பொறாமையாயிருச்சு. இப்போ அண்ணன் கூட விளையாடுறாரு உங்கள் டேடி. ம் இவனே கொஞ்சணுமாமா, அவனை மட்டும் கொஞ்சம் நீல இவனே கொஞ்சம். வா, ஏ இங்கே வா, இங்கே வா, போ சேர் மேலே இரு. ஏ இங்கே வா ப்ரூனோ, இங்கே வா, இந்தா சேர் மேலே இரு.
ஐயோ கடிச்சின்னு வாயிலே கொடுப்பேன்.
கடிக்கல மாட்டான் அவன். அப்படி விளையாட்டு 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 புத்தி அவனுக்கு.
அப்படிதான் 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 அப்படிதான்.
ஆ ஆ சேர் என்ன? ஏய் கடிக்க மாட்டான் பையன், பயந்துக்காது. அவன் அப்படி விளையாட்டு சந்தோஷம் அவனுக்கு. இங்கே வா, இங்கே வா ப்ரூனோ, மயில் பாரு, மயில் பாரு, பூபு
ஆ ஓடு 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 புடி புடி.
இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. ஏய் ஏய் குச்சிங்க. விளையாட்டு விளையாட்டு சந்தோஷம் உனக்கு வெளியே விட்டது.
ம் அப்படிதான் அப்படிதான்.
ஏய் இந்தா மயில், இவன் கூட விளையாடுங்கிறான். ம் அவன் கூட மட்டும் விளையாடுறீல்ல, இவன் கூட விளையாடு, விளையாட்டு பாரு.
புடி புடி புடி.
ப்ரூனோ குட்டி, டாடி வரு, பொறுமையா விளையாடு. ஏய் ப்ரூனோ, ப்ரூனோ ஹாய் சொல்லு கேமரா பார்த்து. ப்ரூனோ, ப்ரூனோ ஹாய் சொல்லிடு, ஹாய். ஏ பெல்ட் அவுத்துட்டானா?